இது தமிழ் சபை.
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி. குழந்தை கோயில் தமிழ் கூட்டமைப்பு.
ஆ
நாங்கள் இன்னும் 6 மணிக்கு மேலே எல்லாம் பிளான் பண்ணிட்டு இருக்கோம் சாமி வர்றதுக்கு.
ஆ.
நீங்கள் வெளியே போகிறதா சொன்னாங்க.
ஆமா, இன்னைக்கு இந்த ஒரு மாசம் அவங்க ஜெபம் செய்யறாங்க.
ஆ
அது இன்னைக்கு கன்க்ளூடிங்.
ஆ
அதனால 6 மணிக்கு கத்தீட்ரல்.
ஆ சரி, அதனால நிறைய பேர் வர வேண்டியவங்க அங்கங்கே இன்னும் ஆஃபீஸ் விட்டு வரல, வந்து அந்த வேலை இருக்காங்க.
அதனால
சரி, நீங்கள் வந்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷம் ஃபாதர்.
பரவாயில்ல, நீங்க ரெப்ரசன்டேஷன் பண்றீங்க. ம்.
நீண்ட நாளுக்கு அப்புறம் நம்மளுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம். நம்ம சைட்லேருந்து ஃபஸ்ட்டு ஒரு ரெக்வஸ்ட்டு இது ரெஸ்பான்ஸ் வந்திருக்குது.
ம். ம். ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும்.
கண்டிப்பாக
நம்ம ஆர்ச் பிஷப் கூட நன்றி சொல்லணும். நிறைய விஷயம்.
அவரு இவ்வளோ ஒத்துழைப்பு கொடுக்கலாம் எப்படி?
ம்.
சனிக்கிழமை எல்லாரும் வந்து அங்கே கலந்துக்கிறோம் சாமி. நாங்கள் மாசம் எல்லாம் வரோம். பட் அந்த க்ரௌடில் உங்களை பார்த்தோன்னா நம்ம எதுவும் பார்க்கவும் முடியாது, பேசவும் முடியாது.
சரி,
சரி, அதனால பிஃபோராக வந்து ஒரு விஷ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு எல்லாம் வந்தோம் சார்.
ஃபர்ஸ்ட் ஷால் பண்ணு.
Thank you, thank you.
எல்லா கூட எல்லாம் ஒன்றா எல்லாரும் ஒன்றா. வா, இப்படியே வா. இன்னும் கொஞ்சம் கிட்ட வாங்க எல்லாரும். கொஞ்சம்.
எல்லாரும் முகமும் தெரியட்டும் பிரதர்.
ஆ, எஸ்.
அவர் அனுப்பிச்சிருவாரு.
மறை மாநிலத்திலே எங்கள் அனைவருக்கும் மாபெரும் ஒரு மகிழ்ச்சி தந்திருக்கிறீர். விசேஷமாக மீட்பு பணியிலே அதிகமான சேவையின் பயனாக மக்களுடைய ஆன்மீக எழுச்சிக்காகவும் ஒட்டுமொத்தமான வளர்ச்சிக்காகவும் உழைப்பதற்காக சந்தர்ப்பங்களை தந்திருக்கிறீர். ஆக மிக்க நன்றி செலுத்துகின்றோம். இரண்டு இணை ஆயர்களை நியமித்திருப்பது சரித்திரம் காணும் ஒரு வியப்பு. இருப்பினும் அனைத்தும் உம்முடைய மகிமைக்காக, மக்களின் நலனுக்காக. ஆகவே இங்கே குழுமி வந்திருக்கின்ற அனைவரையும் ஆசிர்வதியும். இவர்கள் அனைவருடைய உள்ளத்தின் எண்ணங்களை ஆஸ்வதியும். விசேஷமாக ஆன்மீக வளர்ச்சி காண்பதற்காக வேண்டிய ஆவலோடு இவர்கள் என்னாலும் நடைப்பயணம் புரியவும் உம்முடைய அன்பின் பிள்ளைகளாக வாழும் வேண்டி வரவைத்தார். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சரி, நன்றி.